விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
பேப்பப்படியன்.
பேப்பர் படிங்க.
எங்கட பேப்பப்படியன். பேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா, வந்துட்டேன். உற்சாகமான காலை நேர வணக்கங்கள் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் உங்களுக்கும் வணக்கம் அண்ணா.
வணக்கம், வாருங்கள்.
கூதலோடு மழையோடு வந்து விட்டேன் நானும். வெளியில காற்று, லேசான ஒரு மழைச்சாரல், பேப்பர் எல்லாம் பாத்தீங்களா பொலித்தீன் போட்டு கட்டி நனையாம கொண்டுட்டேன்.
அதன் உங்களுடைய கடமையை பார்த்து நான் வியக்கிறேன்.
வியந்து போறீர்கள் என்னண்ணா?
ம்.
நேற்று தினமும் ஐயாத்திர வந்து கலக்கி இருந்தார் நிறைய விஷயங்களை.
ஓ, நீங்கள் அவருடைய ரசிகரா மாறிட்டீங்கள் போல.
ஓஹோ அண்ணா, நேற்று வீட்டை இருந்து Sooriyan FM தான் கேட்டுக்கொண்டு வந்து நான் 11:45 மட்டும்.
ம் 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 ம்.
சரி அண்ணா, அப்ப பத்திரிகைகள் எடுத்து படிக்கிறேன்.
சரி.
வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி இன்றைக்கு வீரகேசரியில வந்திருக்குது. ஜனாதிபதி தேர்தலை முதலில் இடம்பெறும் அமைச்சரவையில் திட்டவட்டமாக அறிவித்தார் ஜனாதிபதி ரணில். குழப்பங்கள் வேண்டாம் என்றும் தெரிவித்திருக்கிறார். இப்ப இந்த ஒரு மாதத்துக்கு மேல இந்த இலங்கையில வெளியான பத்திரிகைகளை நான் சேகரித்து வச்சிருக்கிறேன்.
ம் ம்
ஒரு காலத்துல இந்த ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்ச பிறகு எடுத்தெடுத்து பார்ப்பேன். ஆனா ஒரு மாசத்துக்கு மேலையும் ஜனாதிபதி தேர்தலா பொது தேர்தலா ஜனாதிபதி தேர்தலா பொது தேர்தலா ஒரு இழுபறியே இருக்கட்டும். அந்த செய்திகள் தான் நிறைய வந்து கொண்டு ஒரு முடிவு சட்டம் புட்டுன்னு எடுக்கிறாங்க.
ம்.
என்ன நாடண்ணா இலங்கை, ஒரு ஆச்சரியத்துக்கும் அதிசயத்துக்கும் ஒரு நாடண்ணா.
இதுல இன்னொன்னு சொல்லட்டுமா உங்களுக்கு?
இப்ப வெளிநாடு வேற நாடுகள் எல்லாம் இப்படி இழுபறி இருக்குமா அண்ணா?
ஓ, அதான் அதான் நீங்க கவலைப்பட வலிக்கிட்டா எனக்கே முன்னுக்கு பார்க்க முடியும். உங்களோட முகத்தை பார்க்கல, அவருக்கு கஷ்டமா இருக்குது.
அழுக வருகுதுண்ணா, அழுகையா வருகுதுண்ணா. What is this?
வேண்டாம் வேண்டாம், ஃபீல் ரொம்ப ஃபீல்.
இப்படி ஒரு நாட்டுல நாங்க வாழ்றோம் பெருமைப்படணும் ஒவ்வொரு மக்களும் குடிமக்களும்.
சரி, நிறைய ஃபீல் பண்ணாதீங்க. எனக்கு உங்களோட முகத்தை பார்க்க எனக்கு கஷ்டம்.
சரி அண்ணா, சொல்லுங்கண்ணா, சொல்லுங்க.
சரி, நேற்று இதுல இன்னொரு செய்தி என்னன்னா, நேற்று பாலித்தரங்கே பண்டார ஒரு ஊடக சந்திப்பு நடத்தினார். அவர் சொல்றார், தேர்தலே வேண்டாமாம்.
பாத்தீங்களோ?
225 பேரும் பாராளுமன்றத்தில் ஒன்று சேர்ந்து ரணில் விக்ரமசிங்க தான் இனி 5 ஆண்டுகளுக்கு தொடர்ச்சியாக ஜனாதிபதியா இருக்கணும்னு அவரை நியமிக்கணுமாம். இது வேற. மற்றது சரத் பொன்சேகா இருக்கிறாரு, அவர் வேற ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்க போறாராம்.
ஓ
அப்படி ஒரு தீர்மானத்தில் இருக்கிறாராம்ன்ற ஒரு கதை வந்திருக்கு.
பாத்தீங்களோ, என்னதான் நடக்க போதோ தெரியலடா.
பாருங்கள்.
ஆக ஒட்டு மொத்தத்துல அப்ப ஜனாதிபதி சொல்லியிருக்கார், அமைச்சரவையில திட்டவட்டமாக அறிவிச்சு போட்டார், குழப்பங்கள் வேண்டாம் என்று மனுஷன் சொல்லியிருக்கு.
ம் ம்
சும்மா என்னடாப்பா இப்ப நல்ல நிலைமையில தானே நான் நாட்டை கொண்டு போய்க்கிட்டு குழப்ப வேணாம் குழப்ப வேணாம் என்ற மாதிரி சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
சூட்சமா சொல்லியிருக்கார் இல்லையாண்ணா? அந்த மனுஷன் புடாப்படியா நிக்குது. தான் பிடிச்ச முயலுக்கு மூன்று காலண்ட மாதிரி ஜனாதிபதி தேர்தல் ஃபர்ஸ்டா நடக்கும் நடத்துவே நடக்கும் மாதிரி சொல்லி இருக்கிறார்.
ம் ஓ, அவர் சொல்றார், யாருடையும் தனிப்பட்டவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய இயலாதாம். மக்களுக்கு எது தேவையோ நாட்டுக்கு எது தேவையோ அதைத்தான் முதல்ல செய்ய முடியும்.
ஓ,
முதல்ல தேவை ஜனாதிபதி தேர்தல் தான் சொல்றார். என்னடா?
ஆனா நாளைக்கு வடக்குக்கு போறார், அந்த செய்தியும் வந்து கிடக்குது.
ஓ ம் ம்
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்காக நாளை வெள்ளிக்கிழமை வடக்குக்கு விஜயம் செய்ய உள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு. 3 நாட்கள் விஜயமாக வடக்கு செல்லும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் வவுனியா மாவட்டங்களில் இந்த காணி உரித்தாதுகளை கொடுக்க போறார் போல இருக்கு உறுதிகள் என்ற மாதிரி தான் அந்த செய்தி வந்து கிடக்குதுண்ணா.
ம் ஆ ஓ, அப்ப அவர் அங்க போன நேரத்துல நிறைய விஷயங்களை நீ அவர்ட்டையும் கேட்பாங்க தானே.
ஆ
என்னடா நேற்று கூட இந்த பாராளுமன்றத்துல பேசுகின்ற போது ஸ்ரீதரன் எம்பி சொன்னாரே, அந்த அந்த இறுதி யுத்த காலகட்டத்தில் ஒப்படைக்கப்பட்ட நபர்களுக்கு, குழந்தைகளுக்கு, பிள்ளைகளுக்கெல்லாம் என்ன ஆச்சுதுண்டு.
ஆ ஆ
அதுல அவர் நேற்று சொல்றார், முள்ளிவாய்க்காலில் குழந்தைகள் வந்து ஷிரந்தி ராஜபக்சர் தான் ஒப்படைக்கப்பட்டதாம்.
ஓ, அந்த குழந்தைகளுக்கு நடந்தது, சிறந்தையிடம் ஒப்படைக்கப்பட்ட குழந்தைகளுக்கு என்ன நடந்ததுன்னு சிறிதரை நம்பி கேள்வி கேட்ட செய்தி முற்பக்கத்துல வந்திருக்கு வீரகேசரி பத்திரிகையில.
ம் ம்
எங்கன்னா அப்ப அந்த குழந்தைகள் எல்லாம்
அது தெரியல. ஆனா இப்ப நேற்று இப்படி சொல்லியிருக்கிறார். ஆகவே இது சம்பந்தமா இனி பரபரப்புகள் ஏற்படும் நினைக்கிறேன்.
இது ஒரு அதிர்வழியா போகும் என்ன?
ம் ம்
சரி, பொறுத்திருந்து பாப்போம் என்ன. நாளைக்கு அப்புறம் ரணிலையா வடக்குக்கு போறாரு, காத்து புஷலுமா கிடக்கு.
இனி பாதுகாப்போடு போவார்.
அப்படியோ என்னத்துல ஹெலியிலையா போறாரா?
ம் நான் நினைக்கிறேன் அந்த அண்மைய சில சில கசப்பான பதிவுகளால அந்த பயணம் அநேகமா ரத்து செய்யப்படலாம்.
ஆ,
தரை மார்க்கமான பயணத்துல தான் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
எங்க அண்ணா தரை மார்க்கத்திலையும் புள்ளங்களே புத்தள பக்கம் எல்லாம் என்ன மாதிரி என்னண்ணா
ம் சில சில வழி இப்படியும் இருக்கலாம் தானே. நீ ஈரான் ஜனாதிபதி போனது பழைய பழசு பழைய ஒரு மற்றது பழைய உலங்கு வானூர்தியாம் அமெரிக்காவிலிருந்து வாங்கினது.
மலை முகடுகளுக்குள்ள பள்ளசு மற்ற மலையெல்லாம் தாண்டி தானே போனது. ஆ
அமெரிக்காவிலிருந்து வாங்கினாலும் அது திருத்துறது கூட உதிரி பாகங்கள் வேற இல்லையா, பொருளாதார தடை காரணமா.
சரி சரி. நேற்று நீங்களும் டிலானண்ணாவும் சூரியராங்களை சொன்ன செய்தி முற்பக்கத்துல வந்திருக்க புகைப்படத்தோடு.
ம்
விமானம் குலுங்கியதால் ஒருவர் உயிரிழப்பு, பலர் காயம்.
ம்
லண்டனிலிருந்து புறப்பட்ட சிங்கப்பூர் ஏர்லைன்ஸில் சம்பவம். நீங்க நேற்று விரிவா சொன்னீங்க என்ன, அது இன்றைக்கு வந்திருக்குது.
ம்
இந்துக்களை கொல்லவே 4 இலங்கையர்கள் இந்தியா பயணமாம். குறுகிய காலத்தில் ISIS கொள்கைகளால் ஈர்ப்பு.
ம்
சபையில சரத் வீரசேகர தெரிவிப்பு. பூ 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 எல்லாம் பூ.
IPL சரத் வீரசேகர இலங்கையிலையும் தாக்குதல் நடக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பரபரப்பு நேற்று சொல்றார். மற்றது இன்னொன்று, IPL மைதானத்தை இலக்கு வைத்தார்களாம் அந்த 4 பேரும்.
பாத்தியோட.
குஜராத்துக்கு போனதனுடைய நோக்கம் அதுவாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ஏன்னா உலகத்திலே பெரிய மைதானம் அங்கதான் இருக்கு.
ஓ, அதே மாதிரி இந்திய கைதுகள் தேர்தல் வெற்றியை மையப்படுத்தியதா சபையில் சந்தேகம் எழுப்பினார் முஷாரப் எம்பி.
ம் ம் ம்
அவர் கேள்வி கேட்டிருக்கிறார். அண்ணா, யாழ்ப்பாணத்துல பானுக்குள் கண்ணாடி துண்டுகளாம் புகைப்படத்தோடு வந்திருக்குது.
ம்
பொது சுகாதார பரிசோதகர் விசாரணையா. பாத்தியுள்ள எவ்வளவு ஒரு இந்த செயற்பாடு வன்மையாக கண்டிக்கிறோம்.
ம்
யாழ்ப்பாணத்தில் பான் ஒன்றுக்குள் கண்ணாடி துண்டுகள் காணப்பட்டதை அடுத்து சுகாதார பரிசோதனை முறையும் இது தொடர்பில் பொது சுகாதார பரிசோதகர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளாராம்.
ம்
மருதனார் மட பகுதியில் உள்ள கடை ஒன்றில தான் நேற்றைய தினம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு கண்ணாடி துண்டுகள்.
ம் எவ்வளவு கவனம் இல்லாம காசு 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 காசை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறாங்க.
பாத்தியலோ? ஓ ஓமண்ணா என்ன?
தேர்தல் இடம்பெற உள்ளதால் அடுத்த வருடமே பட்ஜெட்டாம் ஜனாதிபதி ரணில் தகவல். என்னென்ன இது?
இனி அப்படித்தானே, தேர்தலுக்கு பிறகு தானே பட்ஜெட் போடணும்.
காசு தேர்தலுக்கோ எலெக்ஷன் நிறைவேறும் பட்ஜெட்.
என்னடா இப்ப இருக்கிறவர்கள் பட்ஜெட்டை போட்டுட்டா அப்புறம் தேர்தலுக்கு பிறகு வர்றவங்க இந்த பட்ஜெட்ல அவர்கள் நிர்வகிக்க வேண்டி வரும்.
ஓ சிக்கல் சிக்கல் சிக்கல்.
ம்
அப்ப அரசியல் தீர்வு இல்லை, பொறுப்பு கூறலும் இல்லை, மனோ கணேசன் எம்பி சபையில தெரிவிச்சிருக்கிறாராம். இந்த தேசிய பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காக பொருத்தமான வேலை திட்டங்கள் எதனையும் அரசாங்கம் முன்னெடுக்கவில்லையாம்.
ம் ம்
இறுதியில் அரசியல் தீர்வும் இல்லை, பொறுப்பு குரலும் இல்லை என்ற நிலைமையே இருக்கிறது என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
ம் சரி.
ஓகே அண்ணா. அடுத்தது தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக, எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும் நிலையிலும் ஐநா சென்று பதிலளிக்க முடியாத நிலையில் அரசு அங்கு செல்வதை அமைச்சர்களும் நிறுத்திவிட்டனர். சர்வதேசத்துடனான தொடர்புகளை இலங்கை இழந்துள்ளது. லக்ஷ்மண் கிரியல்ல கடும் கண்டனம். பிரதான தலைப்புச் செய்தி அந்த செய்தி வந்திருக்கண்ணா.
பொதுவாக ரணில் விக்ரமசிங்கவுக்கு சர்வதேச தொடர்பு அதிகம் இருக்குன்னு தானே சொல்லப்படும்.
ஓ ஓ
அவர் அதை பேணுவார் என்று தானே சொல்லப்படும். ஆனா இல்லையாம், இழந்து விட்டாராம். இந்த அரசாங்கத்துக்கு இப்ப சர்வதேச தொடர்பு இல்லையாம்.
இல்லை என்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார். என்னன்னா, முதலில் நடப்பது எந்த தேர்தல்? அமைச்சரவைக்கு அறிவித்த ஜனாதிபதி.
ம் ம் ம்
ஏற்கனவே சொல்லி போட்டோம் நாங்கள். ISIS அமைப்பால் இலங்கைக்கு ஆபத்து வருமோ?
ஓ
அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்கினால் பெரும் ஆபத்தாம் என்ற செய்தியும் வந்து கிடக்கு.
ஓ, அவர் தானே வர போறார்.
ஓ
இப்ப அவரை வரவிடக்கூடாதாம், இலங்கை அரசாங்கம் அனுமதிக்க கூடாதாம்.
அதுதான்.
என்னடா பொதுவா அந்த அமெரிக்காவில ஒரு தூதுவரை ஒரு நாட்டுக்கு அனுப்புறதுண்டா செனட் சபையினுடைய அங்கீகாரத்தை பெற்றுக் கொள்வார்கள். இப்ப செனட் சபையினுடைய அங்கீகாரமும் கிடைத்து அந்த பெண் இலங்கைக்கு வர்றதுக்கான அனுமதியை இலங்கை அரசாங்கத்திடமும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில் நிராகரிக்கட்டுமா?
ஆஹா நிராகரிக்கட்டுமா? பாத்தீங்களா? ரணிலுக்காக மாத்தறையில், மாத்தறைன்னா ஜூன் 16 பெரும் பேரணி.
ம் ஓ ஓ ம் ம்
மாத்தறை தெரியும் தானே, யார் பலம் யாரு கூட கொட்டு கட்சி தானே. அப்ப அங்க ஜூன் 16 பெரும் பேரணி ஒன்று இருக்கா.
பாத்தீங்களா?
சரி அண்ணா.
ம்
அது மட்டும் இல்லாமல் வடக்கு கிழக்கில் லஞ்சம் பெற்று தெற்கில் சொத்து குவிப்பா போலீசார் மீது கஜேந்திரன் எம்பி கடும் குற்றச்சாட்டு இருக்கண்ணா.
ஆ இருக்கா?
சான்சஸ் இருக்கு. வடக்கு கிழக்கில் லஞ்சம் பெற்று தெற்கில் சொத்து குவிப்பு, போலீசார் மீது கஜேந்திரன் கூடும் எம்பி கடும்.
ம் ம் ம்
நேற்று ஒரு வைரலான வீடியோ பாருங்க, பாத்தீங்களா?
ஓ அந்த
வாகன இது உரிமை பத்திரம் வந்தா ஓடர் தான் ஓடணும்.
இல்ல அவர் அந்த அந்த ஓ ஆனா ஆனா உண்மையிலே அந்த அந்த அது அந்த இடத்துல வந்து அந்த சாரதி தான் தவறாம்.
வைரலாக்கப்பட்டிருக்கு, ட்ரெண்டிங்.
தவறை ஒத்துக்கொண்டு நீதிமன்றத்திலே தண்டை பணத்தையும் செலுத்தி இருக்கிறாராம். ஓ பின்னால ஓ நேற்று இல்ல வீடியோ புதுசுதான்.
பழைய வீடியோவா? ஓ
ஆனா நேற்று போலீஸ் ஊடக பேச்சாளர் பின்னேரம் ஒரு ஊடக சந்திப்பை நடத்தினார்.
ஓ அது நேற்று வைரலாக்கப்பட்ட வீடியோ.
ஓ அதுல அவர் சொன்னார், இல்ல அந்த வீடியோ கொஞ்சம் திரிவுபடுத்தப்பட்டிருக்காம், அதெல்லாம்
என்ன விளக்கம் அண்ணா? என்ன தெரியும் எல்லாம் அது பொண்ணு கதைக்கிறது அப்படியே ரெக்கார்ட் பண்ண
கொஞ்சம் அங்காலங்கால வெட்டி கொத்தி அது சுவாரஸ்யமாக்கி இருக்கிறாங்களாம்.
இல்ல.
போலீஸ் ஊடக பேச்சாளர் சொல்றாரு, பிறகு என்ன வெட்டி கொத்தி இருக்கிறாங்களாம். பிறகு நீதிமன்றத்துல தவறை ஒத்துக்கொண்டு தண்ட பணத்தையும் செலுத்திட்டு தான் போனாராம். அதே மாதிரி கதைச்சது சரியண்டா உரிமையாளர் அதை ஏன் அந்த போலீஸ் அதிகாரி அப்படி கேட்டாரண்டா, போலீஸ் ஊடக பேச்சாளர் சொல்ற விளக்கம், யாருடைய வாகனத்தையாவது திருடி கொண்டு வந்திருந்தா அதனால புத்தகத்தினுடைய நகலையாவது வச்சிருக்கத்தானே வேணும், அசல் இல்லாவிட்டாலும்.
அப்ப கதைச்சது சரியோ? அடடா, கோலை மாத்தி போட்டுட்டாங்க.
ஓ ஆகவேதான் அந்த இடத்துல எங்க காருண்ட புத்தகம் என்று கேட்கப்பட்டது.
பாத்தீங்களோ?
அதுதான் காரணமே ஒழிய வேறொன்றும் இல்லை. ஆகவே ஓனர் வந்து ஒரு வாகனத்தை வழங்கினா காப்பியாவது வழங்கணும், வழங்கினா தான் வச்சிருக்கலாம் என்ற மாதிரி தான் அதுதான் அங்க நடந்த விஷயமா. மற்றபடி இந்த போலீஸ் அதிகாரிக்கு தெளிவில்லாத நிலைமை இல்லையா?
சரி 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 சரி. அப்ப எல்லாம் நல்லவங்க என்னன்னா போலீஸ்காரர் வீதியில் எவ்வளவு பேர் என்ன லஞ்சம் பண்றாங்க.
ம் ம் ம்
குறிப்பா அவங்க அந்த வடக்குல இருந்து வர டிரைவர் தம்பி மேலாம் சொல்லுவாங்க, கடவுளே ஒரு புள்ளையுமே செஞ்சிருக்க மாட்டோம், சும்மா பிடிச்சிழுத போக சரி 1000 2000 வைக்க சரி போயிட்டு வான்னு சொல்லுவாங்களே பஸ் ஓடுறவங்க, வேன் ஓடுற சாரதிகள் எல்லாம்.
ம் பஸ் ஓடுறவங்களா? ம்
சரி, இதெல்லாம் யாரு நான் தட்டி கேட்கறத விடுவோம். நாட்டில் நீதி மரணித்து விட்டது, சட்டம் சாகடிக்கப்பட்டு விட்டது, தமிழரின் வாழ்வியலை பறிக்கும் போலீசாரின் அராஜகம் என்கிற செய்தி வந்திருக்கு. ஸ்ரீதரன் அண்ணா சொன்ன செய்தி வந்திருக்குது.
சரி.
மட்டக்களப்பு எல்லையில் நெலுகல் மலையில் புதிதாக விகாரையாம். டேங்கப்பா. சரி, இறுதி சம்பளம் எவ்வளவுங்கிற செய்தி வந்திருக்கு.
ம் ம்
தோட்டத்தொழிலாளர் இப்ப இறுதி சம்பளம் எவ்வளவு?
1700 ரூபான்னு தான் கெசட் அறிவிக்கப்பட்டது வர்த்தமானி அறிவிப்பில். ஆனா அந்த சம்பளத்துக்கு போக வாய்ப்பே இல்லையாம்.
பாத்தியலோ
இப்ப 1350 ரூபா அப்படி ஒரு தொகையில தான் இப்ப ஊசல் ஆடிக்கொண்டிருக்கு நிலைமை.
ஊசல் ஆடுது ஊஞ்சல் ஆடுது என்னன்னா ஏதோ எங்கட மக்கள வாழ்க்கையில நீங்கள் ஊஞ்சல் ஆடாம இருந்தா சரி. என்னன்னா 4 முஸ்லிம் இளைஞர்கள் கைதியின் பின்னணியில் இருப்பது என்ன? மீண்டும் இஸ்லாமிய தீவிரவாதிகள் என புரளியா முஷரப் எம்பி சொன்ன செய்தி வந்து கிடக்குது.
ம்
பாகிஸ்தானில் இருந்து உருளைக்கிழங்குடன் இங்கு வரும் போதைப் பொருட்களாம். வர்றா சக்க பாத்தீங்களா, உருளைக்கிழங்கோட கொண்டு வராங்க போல இருக்கு.
இப்ப அது அந்த நேற்று நாங்கள் சொன்னோம் இது சம்பந்தமா சுவாரஸ்யமான தகவல் ஒன்றை எப்படியெல்லாம் கடத்தினாங்கள் என்று, மிளகாய் தூளோட மஞ்சள் தூளோட.
அதுதான் அதான். ஓ, அது சூட்சமாக இதையும் கொண்டு வராங்க.
அதே மாதிரி இந்த முஷரப் எம்பி சொன்ன விஷயம் இருக்குது அந்த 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 அது அது வந்து ஏனெண்டா இப்ப தேர்தல் நெருங்குறதால திரும்ப அந்த அந்த இந்த மாதிரியான ஒரு பரபரப்பை ஏற்படுத்த பாக்குறாங்களா.
4 முஸ்லிம் இளைஞர்கள் கைது அந்த மாதிரி சொல்றாரு அவர். என்ன வெசாக் போயாவை முன்னிட்டு ஞானசேரருக்கு பொது மன்னிப்பு இல்லையா?
ம் ம் ஏனெண்டா ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியிடம் மகாநாயக தேரர்கள் கோரிக்கை விடுக்கிறாங்க.
சந்தோஷம். கை விரிச்சிட்டாரோ?
என்னண்டா அவர் ஞானசார தேரர் வந்து நல்ல ஒரு தேரராம், அவர் பௌத்தத்துக்காக போராடுற ஒருவராம்.
அழுத்த மண்டை பிரசரை கொடுக்குறாங்க போல.
ஜனாதிபதியாக கோட்டாபய ராஜபக்ச இருந்த போது இந்த தொல்பொருள் சம்பந்தமான அந்த செயலணியினுடைய தலைவராக செயற்பட்டவராம். அதனால அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிற 4 ஆண்டு கால கடூழிய தண்டனையை இல்லாமல் செய்து ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கி அவரை வெளியிட வேண்டும் என்று கோரிக்கையை மகாநாயக தேரர்கள் முன்வைத்தார்கள்.
ஓ, அப்ப இவர் என்ன பொக்கெரக்களை கையை வச்சுட்டு சிரிச்சிட்டு போயிட்டாராமா?
ஆனா ஜனாதிபதி நிராகரிச்சிட்டாராம். ம்
சீரற்ற காலநிலையிலால் இருவர் உயிரிழப்பு, 67,865 பேர் பாதிப்பு என்கிற செய்தி வந்து கிடக்குது. வரியை குறைத்தால் வரிசை யுகம் பெறுமாம் ராஜாங்க அமைச்சர் ஷெகான் சோமசிங்க சொல்லியிருக்கிறார்.
ம் சரி,
ஓகே அண்ணா, அப்ப நான் போக போறேன்.
நன்றி.
நாளைக்கு சந்திப்போம். நீங்களும் ப்ரோக்ராம் முடிய போயிருவீர்கள் போல என்ன?
இல்ல, நான் கொஞ்சம் இருந்துட்டு தான் போகலான்னு பாக்குறேன்.
ரைட் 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 ரைட்.
சரி.
அப்ப நான் போட்டு வரேன். நாளைக்கு சந்திப்போம். பாய், டாட்டா.
பேப்பர் படியன் போறா.